எந்த படைக்கு இவர் தலைமை தாங்கினா தளபதினு அணையுது. குறைஞ்சபட்சங்க நீங்க வந்து படைக்கு கூட தலைமை தாங்க மாட்டாங்க.
ம்.
ஒரு போராட்டத்துக்கு மக்களுக்கு ஆதரவா நின்று போராட்டத்துக்கு தலைமை தாங்கி இருக்கியா நீ?
ம்.
அதுக்காச்சும் நீ தலைமை தாங்கி இருந்தாலும் அப்போ நம்ம தளபதின்னு ஏற்றுக்கலாங்க.
ம்.
இப்படி இவனுக்கெல்லாம் வந்து தளபதின்னு சொல்லிட்டா அப்புறம் அந்த தளபதின்ற அந்த அந்த வார்த்தை சொல்லுக்கே மரியாதை இல்லாமல் போயிடுமாங்க.
ம்.
அவருக்குன்னு ஒரு இலக்கு வச்சிருக்காரு. அந்த இலக்கு நோக்கி நான் பயணிக்கிறேன். எனக்கு காவி சாயம் பூசினாலும் சரி, கன்றாவி எந்த சாயம் பூசினாலும் சரி, நான் விலக போகிறதில்ல.
ம்.
நான் அந்த ரூட் நேர்கோட்டை பயணிச்சுட்டே இருக்கேன்.
ம்.
நான் வருகின்ற சட்டமன்றத்தில் எந்த சட்டமன்றத்திலையும் நான் யாரு கூட கூட்டணி வைக்க மாட்டேன்.
ம்.
எனக்கு 20 விழுக்காடுக்கு மேலே ஓட்டு கிடைச்சுன்னா என்னுடைய ஒத்த கருத்து உள்ள நபர்களை நான் என் கூட கூட்டணியில் சேர்த்துக்குவேன்.
என்ன?
பாக்ஸர் வடிவில் டெப்டி ஜெயிலர் அதிகாரி வந்து கொன்னுட்டாரு அப்படின்ற பிரச்சாரத்தை வந்து அந்த ஐயர் தான் சொல்கிறான்.
ம். ம்.
சொன்னோடனே சிறைவாசிகள் மத்தியில் ஒரு கலக்கம் ஆயிடுச்சு.
ம்.
அடித்து கொன்னுட்டான்னும் போது சாதாரணமான விஷயம் இல்லையா?
லாக்அப் டெத் மாதிரி.
ரெண்டாவது அவர் செத்துட்டாருன்னா நம்பவும் முடியல. ஏன்னா அந்தளவுக்கு பலசாலி நபர் அவர்.
ம். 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 ம்.
காவலர்கள் இருக்காங்களே, சிறை காவலர்கள், அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, கொலைகாரனே இவன் தான் அப்படின்னு தெரியும் போது கொலைகாரன் அங்கே உள்ளே வரலாமா?
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
வரக்கூடாது.
வேற அதிகாரி வந்து சாந்தப்படுத்திருக்கணுமா இல்லையா சிறையை?
ம். கண்டிப்பா.
அப்போ இவரே வந்துட்டு போன அதே ஸ்டில்லு போடும்போது ரவுண்டு கட்டி அடி அடி அடின்னு அடித்து எனக்கு கடைசியாக நான் வந்து அந்த கூட்டத்துலேயும் அப்படி தள்ளிட்டு என்னடா நடக்குதுன்னு போய் பார்க்குறேன். கை காலெல்லாம் உடைச்சிட்டு ஒரு கையால் அப்படி தொங்கிக்கிட்டு, இனி நான் உங்கள் பேச்சுக்கே வரமாட்டேன், என்னை உயிரோடு விட்டுருங்க அப்படின்னு கதறாப்புல.
ம்.
நான் எனக்கு கண்ணில் தண்ணி வந்துச்சு.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை வந்து விஜய்னு அழைக்கக்கூடாது, நம்முடைய தலைவரை தளபதி என்று தான் அழைக்கணும்னு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் உத்தரவிட்டிருக்காரு.
எந்த படைக்கு இவர் தலைமை தாங்கினா தளபதினு அணையுது.
ம்.
படைத்தளபதிகளை தான் படைக்கு தலைமை தாங்கி நடத்தக்கூடிய நபர்களை தளபதி.
இல்ல, அவரோட பட்டம் அதுதானே, தளபதி தானே.
என்ன பட்டம்? யார் கொடுத்த பட்டம்?
சினிமாவில் அவரோட பட்டம் தளபதி தானே.
யாருக்கு கொடுத்த பட்டம்?
மக்கள் கொடுத்தாங்கல்ல.
நானா சொல்கிறேன், ஒரு குறைஞ்சபட்சங்க நீங்கள் வந்து படைக்கு கூட தலைமை தாங்க மாட்டாங்க.
ம்.
ஒரு போராட்டத்துக்கு மக்களுக்கு ஆதரவாக நின்று போராட்டத்துக்கு தலைமை தாங்கி இருக்கியா நீ?
ம்.
அதுக்காச்சும் நீ தலைமை தாங்கி இருந்தாலும் அப்போ நம்ம தளபதின்னு ஏற்றுக்கலாங்க.
ம்.
இப்படி இவனுக்கெல்லாம் வந்து தளபதின்னு சொல்லிட்டா அப்புறம் அந்த தளபதின்ற அந்த அந்த வார்த்தை சொல்லுக்கே மரியாதை இல்லாமல் போயிடுமாங்க.
ம்.
குடி கூத்தாடின்னு ஆடிட்டு இருக்கக்கூடிய இவனுக்கு போன்ற நபர்களுக்கா தளபதின்னு பதவி கொடுக்கணும். என்னங்க சொல்கிறேன், எனக்கு ஒன்றுமே புரியல, வேதனையாக இருக்குங்க.
ம். அதே நேரத்தில் அஜித் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, என்னை கடவுளே அஜித்தேன்னு பேசி கூப்பிட்டு என்னை வந்து இழிவுபடுத்தாதீங்க, என்னை அந்த மாதிரி கூப்பிடுறது எனக்கு மன வருத்தமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
உண்மையிலே அவன் கரெக்டாக இருக்கான், அஜித் கரெக்டாக இருக்கான். அந்த ஆள் நான் அரசியலும் வேண்டாம், நான் பாட்டு ஏதோ நடிக்கிறேன், சம்பாதிக்கிறேன், ஏதோ விளையாட்டு விளையாட்டுன்னு ஸ்போர்ட்ஸுன்னு போகிறேன், நீ பாட்டுக்கு நீ சம்பாதிச்சு உன் பொண்டாட்டி புள்ள குழந்தைங்களை பாடுறா அப்படின்னு தான் அந்த ஆள் சொல்கிறான்.
ம். ம். ம்.
தேவையில்லாமல் என்னையே கடவுள் கடவுளுன்னு சொல்லிட்டு என்னை அந்த ரேஞ்சுக்கு தூக்குற, நான் சாதாரணமான மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக பேசுகிறேன். அது வரவேற்கக்கூடிய விஷயம் தானே.
ம். ம்.
அவர் ஐயராக இருந்தாலும் சரி, வேற்று மொழிக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் யதார்த்தமாக இருக்கான் இல்லை, ஒரு பொய் பிம்பத்தை ஏற்படுத்தலை இல்லை.
ம்.
திமுகவை யாராலும் உரசி பார்க்க முடியாது, அது சீமானா இருந்தாலும் சரி விஜயா இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு அமைச்சர் செழியன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
யாரும் உரசி எப்படி யாரும் உரசி பார்க்க முடியும்? நீங்கள் ஆளுங்கட்சியா இருக்கீங்க, உரசினீங்கன்னா பிடிச்சி உள்ளே போட்டுருவீங்க.
ம்.
எப்படி உரசி பார்க்க முடியும்?
ம்.
உரசியெல்லாம் உங்களை பார்க்க முடியாது.
ம்.
10 வருஷம் உரசி பார்க்காம தானே 10 வருஷம் நீங்கள் தனிமைப்பட்டு இருந்தீங்க.
ம்.
இப்போ தானே 3 வருஷமாக தானே உங்கள் ஆட்டம் ஆடுறீங்க.
ம். நீங்களும் அண்ணன் seeman அவர்களும் சந்திச்சிருக்கீங்க. இந்த சந்திப்பினுடைய பின்னணி என்னவா இருக்கும்னு பகிர்ந்துக்கங்க.
பின்னணி நான் மிகப்பெரிய அரசியல் கட்சி இல்லை, மிகப்பெரிய மக்கள் செல்வாக்குள்ள நபர் நான் இல்லைப்பா, புரியுதுங்களா?
ம். ம்.
ஃபெமிலியரான நபரும் இல்லை.
ம்.
நான் வந்து என்னுடைய தேவைக்காக நான் போனேன். என்னுடைய அரசியல் ஆசான் பழனி பாபாவுடைய ஜனவரி 28 வந்து நினைவு நாள் இது நடத்துவோம் நாங்கள் பொதுக்கூட்டம்.
ம்.
அந்த கூட்டத்துக்கு சிறப்பு அழைப்பாளர் இவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி போகுது.
ம்.
அப்படியே உட்காந்து அப்படியே பேசிகிட்டே இருந்தோம்.
ம்.
நீண்ட காலமாக அப்படி பேசல. அப்படியே உட்காந்து பேசும்போது அவர் அண்ணன் seeman பேசும்போது அரசியல் இல்லாமல் பேசியிருக்கா அவர்.
ம். ம்.
என்னைக்குன்னா அரசியல் இல்லாமல் பேசியிருக்காரா சொல்லுங்க?
ம். ம். இல்ல.
அரசியல் கலந்த பேச்சு தான், அவருக்கே உண்டான பாணியில் பாட்டுக்கு பேசிட்டே இருந்தார்.
ம்.
அவருக்குன்னு ஒரு இலக்கு வச்சிருக்காரு. அந்த இலக்கு நோக்கி நான் பயணிக்கிறேன். எனக்கு காவி சாயம் பூசினாலும் சரி, கன்றாவி எந்த சாயம் பூசினாலும் சரி, நான் விலகமாக போகிறதில்ல.
ம்.
நான் அந்த ரூட்டுக்கு நேர்கோட்டை பயணிச்சுட்டே இருக்கேன்.
ம்.
நான் வருகின்ற சட்டமன்றத்தில் எந்த சட்டமன்றத்தையும் நான் யாரு கூட கூட்டணி வைக்க மாட்டேன்.
ம்.
எனக்கு 20 விழுக்காடுக்கு மேலே ஓட்டு கிடைச்சுன்னா என்னுடைய ஒத்த கருத்து உள்ள நபர்களை நான் என் கூட கூட்டணியில் சேர்த்துக்குவேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி நான் யாரையும் கூட்டணியில சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு தெளிவாக அரசியல் பண்ணுறாரு அந்த ஆளு.
ம். ம்.
இல்லை வெற்றியே இல்லைன்னா இப்படியே போராடிட்டு என் வேலை முடிச்சு போயிட்டே இருப்பேன் அப்படின்றது தான் அவருடைய இது.
ம். இதெல்லாம் அவர் சொன்னாருங்களா?
ஆமாம், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஆனந்த விகடன் போன்ற நபர்கள் வந்து அவர் பிஜேபி கூட இணைய போகிறாரு, பிஜேபி கூட்டணியில் அவர் ஜெயிக்க போகிறாரு அப்படின்னா கதை விடுறது.
ம்.
ஏன் சொன்னீங்கன்னா திமுக வந்து ஐடி வந்து பிரம்மாண்டமாக வேலை செய்யுது.
ம். ம்.
ரெண்டாவது ஊடகங்கள் அவங்ககிட்ட மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் அவங்க கையில் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது ஒரு பெரிய அளவுக்கு பேசு பொருளாக்குறாங்க.
ம். ம்.
இன்றைக்கி கொடுக்கக்கூடிய கார்பரேட் அரசியல் உலகில், இந்த கார்பரேட் அரசியல் உலகில் வந்து மக்களுக்காக போராடுறேன், நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டு வாங்கக்கூடிய ஓட்டு வாங்கக்கூடிய ஒரே கட்சி யாருன்னா நாம் தமிழர் கட்சி தானே.
ம். ம்.
சொல்லுங்க.
ம். ம்.
10 பைசா செலவு பண்ணாமல் அவருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போகிறவன் யாருமே காசு வாங்கி போட்டு இருக்க மாட்டான் இல்லையா?
ம். ம்.
காசே கொடுக்குறது இல்லையா?
ம்.
அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு உண்டான செலவு தான் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க பிரச்சாரத்துக்கு வாகனம், வாகனத்துக்கு கூட போகிற நபர்களுக்கு சாப்பாடு, அவங்க தங்குற இதுக்காக தான் அவங்க செலவு பண்ணுறாங்க.
ம். ம்.
மற்றபடி அவங்க வேறு எதுவும் பூத் கமிட்டிக்குன்னு சொல்லி செலவு பண்ணுறது இல்லை, அதுக்குன்னு செலவு பண்ணுறது இல்லை.
ம்.
திமுகலாம் பூத் கமிட்டிக்கு எவ்வளோ செலவு பண்ணுது?
ம்.
ஒரு பூத் கமிட்டிக்கு 10 பேர் சொன்னால் குறைஞ்சது அந்த தேர்தல் நாளைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய் ஒரு பூத் கமிட்டி.
ம்.
ஒரு சட்டமன்ற தொகுதியில் குறைஞ்சபட்சம் 600லேருந்து 800 பூத் கமிட்டி இருக்குது. கணக்கு கூட்டி பாருங்கள், அதுவே 2 கோடி ரூபாய் கிட்ட ஆயிடும்.
வரேன்னு சொன்னாருங்களா அந்த பழனி பாபாவுடைய நினைவேந்தல் நிகழ்வுக்கு?
நான் நிச்சயம் வரேன்னு இருக்காரு. நான் வரேன்னு சொல்லலை.
ம்.
அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீ நம்ம 2 பேரும் இணைஞ்சு நடத்தலாம், நாம் தமிழர் கட்சியும் இந்திய தேசிய லீக் கட்சியும் இணைஞ்சு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு இன்னும் சந்தோஷமாயிடுச்சு.
ம்.
ஒரு தமிழ்நாட்டில் மூன்றாம் அரசியல் நிலைப்பாட்டில் உள்ள ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து பழனி பாபாவுக்கு வந்து எங்கள் கட்சி சார்பாகவும் நடத்தணும்னு ஆசைப்படுறது வந்து மிகப்பெரிய வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ரஜினியை சந்திச்சதுக்காக காவி சாயம் பூசப்பட்டது, இப்ப ரஹீம் சந்தித்ததுக்காக பச்சை சாயம் பூசப்படுமா?
அவருக்கு எந்த சாயமும் ஒத்து வராது, காவியம் ஒத்து வராது, பச்சையும் ஒத்து வராது. அவர் பாட்டும் அந்த தமிழ் தேசிய சித்தாந்தம்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டே இருக்காரு. அதனால் அவருக்கெல்லாம் எந்த சாயமும் யாருமே பூச முடியாது. கொஞ்ச நாளைக்கு அவர்கிட்ட யதார்த்தம் இருக்குமா, யதார்த்தமாக பேசக்கூடிய நபர். அதை வந்து என்ன பண்ணுறாங்க, அதை வந்து இவங்க மூக்கு கை கால். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், மாடு மேய்க்கணும், மாடு மேய், ஆடு மேய்க்கிறேன் ஆடு மேய் அப்படின்னு சொல்லி சொல்ல, இவர் பாருங்க, இவர் பிள்ளைய மட்டும் ஹை கிளாஸில் ஹோட்டலில், அதாவது உயர் ரக பள்ளியில் படிக்க வைக்கிறாரு, பசங்களெல்லாம் பாருங்க மாடு மேய்க்க போய் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி துண்டு துண்டு வீடியோக்களை போடுறாங்களா இல்லையா பார்ப்பீங்க.
பள்ளியில. ஆமா, போடுறாங்க.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தர் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறா டாக்டர் ஆகிடு, இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை, பொறியியல் துறையில் வரணும்னு நினைக்கிறா பொறியியல் துறையில் வா, அல்லது வேற என்ன துறையில் வரையோ வா, அவன் இஷ்டத்துக்கு விடணும். அதே மாதிரி மாடு மேய்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவன் அதை கேவலமாக நம்ம பார்க்கக்கூடாது, அந்த துறையில் அவனை ஊக்குவிக்கணும். ஆடு மேய்க்கிறோம் அவனை கேவலமாக பார்க்க, அந்த துறையில் அவனை ஊக்குவிக்கணும் அப்படின்றது தான் ஒரு விதமான ஒரு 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 மாநிலத்துக்கு மிக ஒரு நல்ல செயல்பாடு அப்படின்றது சொல்றாரு. பட் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர் இன்ஜினியர் ஆகுதுன்னு சொல்றதையோ அல்லது டாக்டர் ஆகுதுன்னு சொல்றதையோ விட்டுட்டு இந்த மாடு மேய்க்கிறதுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் வெட்டி எடுத்து இவர் பாருங்க, இவர் புள்ள மட்டும் ஹை கான்வென்ட்ல படிக்குது, இவர் பாருங்க மாடு மேய்க்க சொல்றாரு பசங்களை, இதுதான் தமிழ் தேசியமா அப்படின்னா நையாண்டி நக்கல் பண்றாங்க இல்லையா? தெளிவா இருக்காப்புல அவர் அப்படியா யதார்த்த பாணியில அப்படி அப்படியே பேசுறாங்க.
இப்போ உங்களை யாரும் விமர்சிக்கலையா? என்ன வந்து அவர் வந்து சங்கின்னு சொல்றாங்க, நீங்க அவர் போய் சந்திச்சதுனால உங்களை சங்கின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலையா?
நிறைய பார்த்தீங்களா? டியூட் பார்த்தீங்களா? டியூட்டை பார்க்கல, என் டியூட்டை பாருங்க, கொஞ்சம் ஒரு 200, 300, 400 பேர் திட்டியிருக்காங்க.
ம் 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 திட்டிருக்காங்களா? இந்த சங்கியை ஏன் போய் சந்திச்ச அப்படின்னு கேட்டிருக்காங்களா?
ஆமாம், அவன் சங்கி ஆகிட்டான், அவன் வந்து காவிக்கே இது சங்கின்னா நண்பன் சொன்னான், நீ என்ன போன அப்படி இப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களும் தாக்கியிருக்கானுங்க, திமுக ஆதரவாளர்களும் தாக்கியிருக்கானுங்க.
ம் ம் ம்
இப்போ ஊடால இந்த விஜய் கோஷ்டியும், ஏன்னா விஜயை நான் ஏறி அடிக்கிறேன் இல்லையா, அந்த கோஷ்டியும் சேர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கானுங்க.
ம் ஆமா. ம் ம் உங்களையும் சங்கின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாங்களா?
என்னை சங்கின்னு சொல்லி ஏன் விமர்சனம் பண்ணுறாங்க?
ம் ம் ம்
பாஜக கிட்ட காசு வாங்கிட்டேன்னுவாங்க, எல்லாமே பேசுவாங்க.
ம்
திமுகவை எதிர்த்தா அவன் உடனே நம்ம சொல்கிற வார்த்தை சங்கின்றது.
ம். இந்த சொர்க்கவாசல் படம் வந்து என்னோட நான் சொன்ன அந்த கருத்துக்களை வச்சுதான் இந்த படங்களை எடுக்கப்பட்டதுன்னு சொல்றீங்களா? அந்த கருத்துக்கள் என்னென்னு நீங்க சொல்ல முடியுமா? அந்த சிறைவாசங்களை பத்தி நீங்க அனுபவிச்சதை பத்தி, இல்லை நீங்க பார்த்ததை பத்தி, அந்த கலவரத்தை பத்தி நீங்க பகிர்ந்துக்க முடியுமா?
ஆமாம், சொர்க்கவாசல்னு ஒரு படம் வந்திருக்குன்னு சொன்னேன், நான் பார்க்கல.
ம் ம்
பார்த்தவங்க வந்து சொன்னாங்க, இதுமாதிரி சிறையில் கலவரம், கலவரத்தில் எப்படி ஒரு அதிகாரி கொல்லப்படுறாரு அப்படின்றதெல்லாம் காமிக்கிறாங்க.
ம்
காமிக்கும் போது அப்போ எப்படி கொல்லப்படுறாரு, என்ன கொல்லப்படுறாருன்னு போது கைதிகள்லாம் ஒன்று சேர்ந்து கொன்னுடுறாங்க அப்போது ஒரு கைதி இறந்துடுறாரு, ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுறாரு. அது தொடர்ந்து கலவரம் வருது. கலவரம் வந்து அதிகாரி கொல்லப்படுறாருன்ற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி படம் இருக்குன்னு நான் படம் பார்க்கல. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து சோசியல் மீடியாவில் நான் வந்து சமூக வலைதள தொலைக்காட்சியில் வந்து 99ல் நடந்த சிறை கலவரத்தை பற்றி விளக்கமாக பேசியிருக்கேன். நான் பேசினதை வந்து லட்சக்கணக்கான வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க. அதன் பிறகு என்கிட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து என்னுடைய அலுவலகத்தில் வந்து அது சம்பந்தமான குறிப்புகளை எடுத்துகிட்டு போனாங்க. நிறைய நபர்கள். அது யார் என்னன்றது இல்லை. நானும் யார்கிட்டையும் வந்து நீங்கள் இப்படி திரைப்படமாக எடுத்தா என்னை கேட்காம எடுக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லலை. எனக்கு என்னன்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு காயம், மிகப்பெரிய ஒரு அநீதி, அது ஒரு அரச பயங்கரவாதம். அது வந்து இமைமுடி கடந்த இருட்டு கருவறையில் இமைமுடி கடந்த ஒரு இது மாரி இருந்தது. அதை நான் இன்னைக்கு பொது வெளியில் பேசுகிறேன். அதை ஒருத்தன் கதையை எடுத்து திரைப்படமாக எடுத்தால் வரவேற்கக்கூடிய விஷயமா தானே, அதான் பார்த்து நான் விட்டுட்டேன்.
அந்த 91 சம்பவத்தை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா?
அதான் சொல்கிறேன், அதை விட்டுட்டேன். ஆனால் கதை எல்லாமே அரசினுடைய பார்வையில தான் இப்போ எடுத்திருக்காங்க. அந்த சொர்க்கவாசல் எடுத்திருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், இரவு அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து நாங்கள் செக்யூரிட்டி, ஹை செக்யூரிட்டி பிளாக்னுவாங்க, HS, உயர் பாதுகாப்பு தொகுதி. எப்பவுமே நாங்கள் தடா அக்யூஸ்ட் அங்கே தான் இருப்போம். நாங்கள்லாம் தடா அங்கே தான் இருப்போம். அப்போ வந்து அந்த நேரத்தில் வந்து என்ன 98ல் 99ல் வந்து என்ன ஆகுதுன்னா, திருச்சியில் வந்து பாஜகனுடைய தலைவர் ஸ்ரீதர்னு ஒருத்தர் கொல்லப்படுறாரு. அவர் கொல்லப்பட்ட உடனே என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், அப்போது திமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருக்குது. நல்லா புரிஞ்சு, திமுக பாஜக கூட்டணியில் இருக்குது. திமுக பாஜக கூட்டணியில் இருக்கும் பொழுது அந்த ஸ்ரீதர், கொல்லப்பட்ட ஸ்ரீதருடைய மனைவியும் அவருடைய குடும்பத்தாரும் போய் ரங்கராஜன் குமாரமங்கலம் திருச்சியில் நின்று ஜெயிச்சார். இந்த கூட்டணியில் நின்று பாஜக வேட்பாளராக நின்று ஜெயிச்சார். அவரை போய் கோரிக்கை வைக்கிறாங்க. அவரு அத்வானி கிட்ட சொல்றாரு. அத்வானி முரசொலி மாறனை கூப்பிட்டு சொல்றாரு. முரசொலி மாறன் கலைஞர் கிட்ட சொல்லி, கலைஞர் வந்து ஆலடி அருணாவை நியமனம் பண்றாரு. என்னன்னா, சிறையில் உள்ள நீண்ட ஆண்டுகளாக சிறையில் உள்ள எங்களை டெய்லி அடிக்கணும், ஒடுக்கணும், அரச பயங்கரவாதம். அப்போ காலையிலையும் சாயங்காலம் அடிக்கிறது தான், வேற என்ன கேள்வி?
யார் அடிக்கிறாங்கன்னா?
வாட்டர்ஸ் காவலர்கள், சிறை காவலர்கள் எங்களை அடிக்கிறாங்க.
யார் தடா கேஸ்ல இருக்கிறவங்க மட்டுமா இல்ல எல்லாரையுமேவா?
எங்களை மட்டும், அந்த முஸ்லீம் மட்டும், எங்களை மட்டும் அடிக்கிறாங்க. கோயம்புத்தூர் வழக்கில் உள்ளவங்க எல்லா வழக்குலையும் சேர்ந்தாங்க. இருந்து 30 உள்ளவ.
உங்களையும் அடிச்சாங்களா?
ஆமா, தினமும் நிர்வாணப்படுத்தி அடிக்கிறது.
தினமுமா? அப்படிங்களா?
அடிக்கிறது, திறக்கிறது, பூட்டுறது, அடிக்கிறது, திறக்கிறது, பூட்டுறது.
இவ்வளவு கொடுமையெல்லாம்
100 நாள் 3 மாசம். இது மிகப்பெரிய ஒரு அரச பயங்கரவாதம் நடந்தது. அப்போ அந்த அரச பயங்கரவாதம் நடக்கும்போது என்ன ஆச்சுன்னு சொன்னால், அப்போ எங்களை வந்து ஹை செக்யூரிட்டி பிளாக்லேயே நாங்கள் இருந்தோம்னா எங்களை அடிக்க முடியாது. ஏன்னா ஒன்றா இருக்கும். ஒன்றா இருந்தால் இவனுங்க அடிச்சேன்னு சொன்னால் இவனுங்க வந்து இன்னும் வேகமாக ஆகிடும் இவனுங்களுக்கு அப்படின்னு எங்களை பிரிக்கிறான். ஜெயில் ஃபுல்லாக ஒவ்வொரு பிளாக்லேயும் 2 பேர் 3 பேர், நாங்கள் 20 30 பேர் இருக்கோம். 30 பேரை பிரித்து போட்டுறோம். அப்போ நான் CP2ல இருக்கேன். CP2ல இருக்கேன். CP2ல இருக்கும்போது அந்த பிளாக்ல தான் பாக்ஸர் வடிவேலும் இருக்காப்புல.
பாக்ஸர் வடிவேல் வந்து இயற்கையாகவே நல்லா ஸ்டெமினா உள்ள ஆள், எந்த கெட்ட பழக்கம் இல்லை.
ம், ம், ம்,
ஒரு பீடி, சிகரெட்டு, ஆல்கஹாலே உடம்புல போகாத நபர் அவர்.
ம். ம்.
உண்மையிலே பாக்ஸர்னா அப்படி இருப்பான் ஆள், நல்லா ஸ்டெமினா உள்ள ஆள்.
ம்.
அப்போ ஒரு நாள் நான் அப்படி தான் படுத்துகிட்டே இருக்கேன். திடீர்னு ஷூ சவுண்டு கேட்குது.
ம்.
கேட்கும்போது என்ன இந்த நாதாரிங்க வரானுங்க, வாட்டர்ஸு வரானுங்களே, எதுக்கு வரானுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே பார்க்குறேன்.
ம், ம், ம்.
எழுந்து பார்க்குறேன். இருட்டு அறை, சின்ன அறை எங்களுக்கு. அந்த செல்லு இருட்டாக இருக்கும்.
ம். ம்.
ஆனால் வெளியே வெளிச்சம் இருக்கும், லைட்டு வெளிச்சம் இருக்கும்.
ம்.
நாங்கள் உள்ளேருந்து பார்த்தா அவங்க போகிறது தெரியுமே தவிர அவங்க எங்களை பார்க்க முடியாது, அப்படி இருக்கும்.
ம். புரியுது.
அப்போ இருட்டு அறையில தான் எங்களை போட்டு நிர்வாணப்படுத்தி மூடி வச்சுருக்காங்க. அப்படி பார்க்குறேன். பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவங்க போகிறாங்க. எங்கடா போகிறாங்கன்னு பார்த்தா அப்படியே அந்த மேலே மெத்தை மேலே போகிறாங்க. மெத்தை மேலே போய் ஃபஸ்ட் ஃப்ளோர் அந்த ஜெயிலு, சென்ட்ரல் ஜெயில், பழைய ஜெயில், அங்கேருந்து பாக்ஸர் வடிவில் கூப்பிட்டு வெளியே போகிறாங்க.
ம். ம், ம், ம்.
இந்த நேரத்துக்கு இவரை எதுக்கு கூப்பிட்டு போகிறாங்க இந்த ஆள் இவனுங்க அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்படியே பார்க்குறேன், எதுக்குடா இவனை கூப்பிட்டு போகிறாங்க இந்த ஆள் இந்த நேரத்தில் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துட்டு படுத்துட்டேன். படுத்துட்டு அப்புறம் காலையில் இருந்து லாக்அப் திறந்தாங்க.
ம்.
லாக்அப் திறந்த உடனே என்ன ஆச்சுன்னா, அப்போ எங்களுக்கு 3 மாதம் முடிஞ்சு கரெக்டாக 100 நாள் முடியுது எங்களுக்கு அடித்து நேரம் அது.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா டவர் வந்து எப்போவுமே வந்து அது ஒரு பெரிய டவரு.
ம்.
கணக்கு டேலி ஆயிடுச்சுன்னா பெல் அடிப்பாங்க. பெல் அடித்த உடனே வந்து ஒரு ஐயர் ஓடி வந்தாப்புல. ஐயர் யாருன்னா அந்த நேரத்தில் சூப்பரண்டாக இருந்தார், ராமச்சந்திரன்ட்டு.
ம்.
அவருக்கு ஆர்டர்லி, அவனும் அக்யூஸ்டு தான், இந்த சீட்டிங் கேஸில் வந்தான்.
ம்.
அந்த மாரி அதை வந்து ஜெயிலருக்கு அடிஷ்னலுக்கு அதிகாரியெல்லாம் ஒரு ஒரு ஆர்டர்லேயே வச்சுக்குவாங்க, கைதிகளே வச்சுக்குவாங்க.
ம். ம்.
அப்படி இருந்த நபர் அவன் ஓடி வந்து என்ன சொல்கிறான், டெப்டி ஜெயிலர் வந்து பாக்ஸர் வடிவேலு அடித்து கொன்னுட்டார்
ஓ! ம்.
அப்படின்னு அந்த டவரில் சொன்னோடனே, அந்த டவர் அவருடைய வழக்குக்காரங்க மற்றும் அவருடைய பகுதி இருக்கு இல்லையா, எண்ணூர் அந்த சைடு மக்கள் வந்து நிறைய பேர் இருந்தாங்க.
ம்.
அவங்க மத்தியில் ஒரு கலவரம் ஆயிடுச்சு. என்ன இதுன்னு சொல்லிட்டு அப்போ பெரிய பெரிய ரவுடி வெள்ளை ரவி எல்லாரும் இருக்காங்க.
ம்.
அவங்க கிட்ட எல்லாம் வந்து பேசுகிறாங்க.
ம்.
அவங்க சொல்கிறாங்க கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்களான்னு. இல்லை, அமைதியாக இருந்தால் இனி வேலைக்கு ஆகாது, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இவனுங்க கடைசியாக நம்மளை கடிச்சிட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க வந்து போய் ஸ்டோர் ரூம் எல்லாம் உடைச்சி
யார யார் கொன்னுட்டாங்கண்ணே? பாக்ஸர் வடிவேலு?
பாக்ஸர் வடிவில டெப்டி ஜெயிலர் அதிகாரி வந்து கொன்னுட்டாரு அப்படின்ற பிரச்சாரத்தை வந்து அந்த ஐயர் தான் சொல்கிறான்.
ம். ம்.
சொன்னோடனே சிறைவாசிகள் மத்தியில் ஒரு கலக்கம் ஆயிடுச்சு. அடித்து கொன்னுட்டான்னும் போது சாதாரணமான விஷயம் இல்லையா.
ம். லாக்அப் டெத் மாரி.
ரெண்டாவது அவர் செத்துட்டாருன்னா நம்பவும் முடியல. ஏன்னா அந்தளவுக்கு பலசாலி நபர் அவர், ஸ்டெமினா உள்ள நபர்.
ம். ம், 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 ம்.
அப்படிங்கும்போது ஒரு கலக்கம் வருது. கலக்கம் வந்த உடனே வார்டர்ஸ் வந்து காவலர்கள் இருக்காங்களே, சிறை காவலர்கள், அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க அந்த கேள்விப்பட்ட உடனே ஒவ்வொருத்தராக வீட்டுக்கு ஓடுறாங்க.
ம். ம்.
கைதிகள் மத்தியில் வந்து சிறைவாசிகள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு ஆயிடுச்சு இந்த அப்படிங்கும்போது ஓடுறாங்க. ஓடும்போது அவங்களுக்கு தகவல் தெரிஞ்சிச்சு, இதேமாதிரி கொன்னுட்டாரு அப்படின்றது தகவல். அப்போ கொன்னுட்டாருன்னு போது சிறைவாசிகள் மத்தியில் ஒரு கலவரம் வந்துன்னா நமக்கு எதுக்கு மாட்டிக்கணும்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 100 வாட்டர் இருப்பாங்க. அவங்க நிற்கலை, அவங்க எல்லாருமே பிளாக் விட்டு ஒவ்வொருத்தராக கழட்டு ஓடுறாங்க.
ம். ம்.
ஓடும்போது சிறைவாசிகள் என்ன பண்ணுறாங்க, ஒன்று கூடி ஸ்டோரை உடைச்சு அங்கே இருக்கிற கஞ்சா கிஞ்சா வாங்கி அடிச்சிடறானுங்க. அடிச்சுட்டு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. பிரச்சனை பண்ணும்போது அப்போது அந்த டெபுட்டி ஜெயிலர் ஜெயக்குமார் அவர் பேர், நல்ல மனுஷன்தான்.
ம்.
நல்ல மனுஷன்னா சிறைவாசிகிட்டேருந்து காசு கீசு பிடுங்க மாட்டாப்புல. சிறையில் தண்ணி கூட வீட்டிலேருந்து எடுத்து வந்து குடிப்பா. அப்படி நல்ல மனுஷன் தான். பட் என்னென்னா அந்த ஆளுக்குள்ளே ஒரு கொடூர குணம் இருந்தது. அந்த குணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, கைதிங்கன்னா கொடுமையாக நடத்தணும்.
ம். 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 ம்.
இந்த வெள்ளைக்காரன் காலத்தில் எப்படி கைதிகளை நடத்துனாங்களோ அந்த மாதிரி நம்ம நடத்தணுன்ற அந்த கொடூர புத்தி அந்த ஆளுக்கு இருக்குது.
புரியுது. ம்.
மற்றபடி கைதிகளுடைய காசெல்லாம் கூட எதுவும் தின்ன மாட்டான்.
ம்.
ரேஷன் கீஷனில் எதையும் கை வைக்க மாட்டான் அந்த ஆள். அந்த மாதிரி ஒரு நேர்மையான அதிகாரி தான்.
ம். ம்.
பட் அந்த ஆளுக்குள்ளே ஒரு கொடூர குணம் இருந்தது.
ம்.
அந்த குணம் காரணமாக தான் வந்து எங்களை அடித்தது கூட அவனுடைய தலைமையிலான படை தான். அந்த 100 நாள் அடித்தது கூட.
ம்.
அந்த 100 நாள் முடிஞ்சு தான் இந்த கலவரம் ஆகுது. அந்த கலவரம் ஆகும்போது அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, அவன் டெப்டி ஜெயிலரும் அந்த நேரத்தில் அடிஷ்னல் சூப்பரண்டாக கோவிந்தராஜன் ஒருத்தர் இருக்கார்.
ம். ம்.
2 பேரும் வந்து உள்ளே வராங்க.
ம்.
ஜெயிலுக்குள்ளே வந்துட்டு எப்பவுமே என்ன பண்ணுவோம், மீசை இப்படி வச்சு தென் மாவட்டத்துக்காரர் அவர், தேவர் சமூகம்.
ம். ம்.
யார் அந்த டெப்டி ஜெயிலர்.
புரியுது.
அப்படியே தடவிட்டு போல அப்படின்னுவார் அந்த தென் மாவட்ட பாஷையில்.
ம். புரியுது. ஆ, புரியுது.
பசங்க வந்து இவரை பார்த்தா ஓடுவாங்க. அதே மாதிரி இவர் என்ன பண்ணுறாருன்னா, என்ன இவனுங்க நம்ம யார் இவனுங்க அப்படின்னு அதே தெம்புல எப்பவுமே இவரை கண்டா ஓடுவாங்கல்ல, ஏய் அப்படி இப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அப்படியே அந்த ஸ்டிக்கு இப்படி வச்சுட்டு என்னங்க அப்படின்னு எல்லாம் ஓடிடுவாங்கல்ல, அதே கெத்திலே இவர் வந்து உள்ளே வராரு.
ம். ம்.
உள்ளே வந்துட்டு என்ன பண்ணார், அதே மாதிரி ஏய் போ, என்ன கூச்சல் போ அப்படின்றாரு. இப்போ அடித்து கொன்னதே இவன் தான் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த ஆளை ஏன் உள்ளே கூப்பிட்டு வந்தாங்க?
ம். ம். ம்.
இதுதான் கேள்வி.
ம்.
கைதிகள் மத்தியில் என்ன ஆகும், கொலைகாரனே இவன் தான் அப்படின்னு தெரியும் போது கொலைகாரன் அங்கே உள்ளே வரலாமா?
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
வரக்கூடாது.
வேற அதிகாரி வந்து சாந்தப்படுத்திருக்கணுமா இல்லையா சிறையை?
ம். கண்டிப்பா.
அப்போ இவரே வந்துட்டு போன அதே ஸ்டில்லு போடும்போது 2000 பேர் இருக்காங்க கைதி சிறைவாசிகள்.
ம்.
அது ஒரு 500 பேர் தண்டா என்ன ஆகும்?
ம்.
நீ என்ன ஸ்பைடர் மேனா பறந்து பறந்து அடிக்கிறதுக்கு?
ம். ம்.
ரவுண்டு கட்டி அடி அடி அடின்னு அடித்து என்னை கடைசியாக நான் வந்து அந்த கூட்டத்துலேயும் அப்படி தள்ளிட்டு என்னென்ன நடக்குதுன்னு போய் பார்க்குறேன். கை காலெல்லாம் உடைச்சிட்டு ஒரு கையால் இப்படி தொங்கிக்கிட்டு, இனி நான் உங்கள் பேச்சுக்கே வரமாட்டேன், என்னை உயிரோடு விட்டுருங்க அப்படின்னு கதறாப்புல.
ம்.
எனக்கு கண்ணில் தண்ணி வந்துச்சு.
ம்.
ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா, அவன் கொல்லப்பட வேண்டிய நபர்ன்ற மாதிரி தான் இருந்தது எனக்கு. இருந்தாலும் ஒரு ஒரு மனுஷன் வந்து சாகிற நேரத்தை என்னை காப்பாற்றுங்க அப்படின்போது நம்ம காப்பாற்றாமல் இருக்க முடியுமா?
கண்டிப்பா.
எதிரியாக இருந்தாலும் நமக்கு அந்த மாதிரி ஒரு இரக்க குணம் தான் எனக்கு வந்தது.
ம். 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 ம்.
பட் நம்ம அந்த நேரத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் எல்லாமே வந்து அவன் மட்டும் இல்லை, அவன் கூட கஞ்சா போதை எல்லாமே ஊறி இருக்கு.
ம். ம். ம்.
அந்த அளவு கலவரம் பண்ணி அடித்து இது பண்ணும்போது நம்ம யாரை போய் தடுக்க முடியும்? டேய்ன்னு சொல்ல கேட்க மாட்டாங்க. நம்ம இப்படி தள்ளுறானுங்க எல்லாமே.
ம்.
அப்போ நம்ம வேடிக்கை தான் பார்க்க முடிஞ்சுது. நான் அப்புறமா என்னால் முடியாமல் ஓடி வந்துட்டேன். அப்புறம் கொண்டுட்டு அதுக்கு மேலே அந்த பெட்ஷீட்டு கீட்டு ஆமாம்
கொன்னுட்டாங்களா?
காவல் அதிகாரியே கொன்னுட்டாங்களா?
ஆமாம், டெப்டி ஜெயிலரை கொன்னுட்டு அந்த பெட்ஷீட்டு அந்த இது அது எல்லாத்தையும் போட்டு வானம் இந்த இதுக்கு ஹைட்டாக கொளுத்தி விட்டாங்க.
ம். ம். எரிச்சு எரிச்சுட்டாங்களா?
எரிச்சே போயிட்டாங்க.
இப்படிப்பட்ட சம்பவம்லாம் நடந்ததா இங்க?
ஏங்க எரிச்சு போயிட்டு அது பிறகு வந்து ஃபயரிங் ஆர்டர் வந்துச்சு. வெளியிலேருந்து போலீஸ் வருது, ஃபயரிங் பண்ணுறாங்க. நூற்றுக்கணக்கான பேர் சாகுறாங்க, நூற்றுக்கணக்கான பேர் சாகுறாங்க.
ம். ம்.
கடைசியாக வந்து ஒரு 5 மணிக்கு வந்து என்கிட்ட ஒரு அதிகாரி கேட்குறாரு, ரஹீம் டெப்டி ஜெயிலர் எங்கே ஒழிச்சு வச்சுருக்காங்க? ஆனால் அப்போ கூட டெப்டி ஜெயிலரை அவங்க கண்டுபிடிக்கல.
ஆ. ம். ம்.
காலையில் நடந்தது சம்பவம்.
ம்.
8, 9 மணிக்கே எரிச்சிட்டானுங்க.
ம்.
5 மணிக்கு சாயங்காலம் என்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறாரு, டெப்டி ஜெயிலர் எங்கேயோ ஒழிச்சு வச்சிருக்காங்க, எங்கே ரஹீம் அப்படின்னு கேட்குறேன்.
ம்.
நான் சொல்கிறேன் எனக்கு தெரியாது சார். நான் சொன்னேன்னு வச்சுக்கலேன், அங்கே தான் சார் சாகடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் நான் ஏதோ செஞ்ச மாதிரி ஆகிடும்.
ம். கண்டிப்பா.
எந்த நேரத்தில் எந்த வழக்கணும் மாற்றுவானுங்களே, எனக்கு தெரியாது சார்ன்ட்டு அப்படின்னு நினச்சேன்.
ஆமா, ஆமா. ம்.
இன்னும் கூட இவனுக்கு கண்டுபிடிக்கலையா பாவிங்களா அப்படின்னு.
<laughs> ம்.
கடைசியாக அதை எரிஞ்சது வந்து ஃபயர் இன்ஜின் அணைச்சி அந்த கட்டை தான் அந்த ஸ்டார் இருந்துல மினிச்சுது, அது மட்டும்தான் தெரிஞ்சது.
ம். ம்.
இவர் கறிக்கட்டை ஆகிட்டார்,
ம்.
கறிக்கட்டை ஆகிட்டார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது யாருடைய தவறுனா முழுக்க முழுக்க சிறையுடைய தவறு. ஒரு கைதியை அடித்து கொன்னது தவறு, புரியுதுங்களா என்ன?
ம். ம். ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இப்போ போலீஸ் கஸ்டடியில் ஒருத்தர் செத்துருவான், ஆனால் மாரடைப்பில் செத்தாருன்னு சொல்லிட்டு முடிச்சிடுவானுங்க.
ம்.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் மாரடைப்புன்னு வந்துடும்.
ம்.
அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு விசாரணை கமிஷன் நீதித்துறை என்ன பண்ணுவான், அடிச்செல்லாம் கொல்லலை, அவர் மாரடைப்பு வந்து தான் செத்துட்டாருன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்து நீதிபதியும் தீர்ப்பு சொல்லிடுவார்.
மாரடைப்பு. ம்.
ஆனால் அங்கே அடித்து கொன்னது வந்து அப்படியே மறைக்கப்படும். அதே மாதிரி இங்கே வந்து என்ன பண்ணுதுன்னா, அவனை கூட்டின்னு போய் அடித்து, அவன் எப்பவுமே ஆல்கஹாலை யூஸ் பண்ணாத நபர், இந்த இது பவுடர் இருக்குல்ல, போதை பவுடர், எப்பவுமே நல்லா போதை அடிக்கிறவனுக்கே ஒரு சிட்டிக்கை தான் போட்டு மோந்து மோந்து பண்ணுவானுங்க.
ம். ம். ம்.
இவனுக்கு ஒரு 100 கிராம் போட்டு தண்ணியில் கலந்து குடிக்க வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
குடித்தவொடனே ரத்தம் வந்து எடுத்து ஸ்பாட்லேயே காலி, பாக்ஸர் வடிவேலு.
ம். யார் பாக்ஸர் வடிவேலு அவரா? ம்.
அப்போது நான் என்ன சொல்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு விசாரணை கமிஷன் வச்சாங்க, ஒரு நபர் நீதிபதி விசாரணை கமிஷன். அந்த கமிஷன் வந்தது, சூப்பரண்ட் ரூமில் உட்காந்துக்கிறாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் எழுதிக்கிட்டாங்க, இப்படி தான் நடந்தது, அப்படி தான் நடந்தது, அவர் ஹார்ட் அட்டாக்கில் செத்துட்டாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு கைதிகள் கலவரத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறத எழுதிட்டு, இப்போ கைதிகள் சார்பாக அவங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்கள்ல, சிறைக்கு ஆதரவாக ஒரு 10 கைதிகளை கூட்டு நிப்பாட்டி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதையே சொல்ல வச்சு இவங்க எடுத்துகிட்டு வந்து ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
எப்படின்னா, அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, இறந்துட்டார் அவர்.
ம்.
அப்போது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு நபர் கமிஷன் வந்து அறிக்கையை தயாரித்து கொடுத்துட்றாங்க. எப்படின்னா, கலவரம் நடந்தது, கலவரத்தில் அதாவது அவர் மாரடைப்பு வந்து செத்துட்டார், மாரடைப்பு வந்து செத்ததுனால கலவரம் வந்து, கலவரத்தினால வந்து 2 பேர் அதிகாரிகள் கொல்லப்பட்டாங்க.
ம்.
அந்த நேரத்தில் துப்பாக்கி சூடு நடத்தி இதை, ஆமாம், ஒரு டெப்டி ஜெயிலர், ஒரு வார்டர், 2 பேர் கொல்லப்பட்டாரு.
2 அதிகாரிகளா அண்ணா?
அது காரணமாக வந்து துப்பாக்கி சூடு நடத்தணும். அதில் வந்து ஒரு 20 கைதிகள் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி முடிச்சுட்டாங்க.
செத்தது 100 கைதிகள்.
அது 100 பேர் இருக்காங்க. ஆனால் என்ன தெரியும், அதாவது நான் என்ன சொல்றேன், ஒரு கமிஷன் வைக்கணும்னா அந்த கமிஷன் வந்து அதிகாரிகள்கிட்ட எப்படி விசாரிச்சாங்களோ அதே மாதிரி சிறைக்குள்ள வந்து சிறை கைதி சிறைவாசிகள்கிட்டையும் விசாரணை பண்ணியிருந்தாங்கன்னா அப்போ சிறைவாசிகள் சொல்லியிருப்பாங்க, டெப்டி ஜெயிலர் எப்படி கூப்பிட்டு போனார், எப்படி அவனை அடித்தார், எப்படி கொன்னார் அவர் அப்படின்ற தகவல் வெளியே வந்திருக்கும். புரியுதுங்களா இல்லையா? கைதிங்க சிறைவாசிகள் தரப்புல யாருக்கிட்டையும் அவங்க விசாரணையே பண்ணல. அவங்க பாட்டு ஆஃபீஸில் வந்தாங்க, பாதாம் பிஸ்தான் தின்னுட்டு அவங்க பாட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை எழுதிட்டு அதே எடுத்து போய் அரசுக்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது போன்ற ஒரு கதையை தான் இன்னைக்கு திரைப்படமாக எடுத்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ இது எல்லாமே இந்த அரசு பயங்கரவாதத்துக்கு துணையாக தான் இந்த ஊடகங்கள், அதாவது இந்த சினிமா துறையும் இருக்கு. உண்மை எடுக்கணுமா இல்லையா? ஒரு சிறைவாசி, நீதிமன்ற காவலில் இருக்கக்கூடிய ஒரு சிறைவாசியை கூட்டும் போய் அடிக்கிறானுங்க. இரவு நேரத்தை திறக்கக்கூடாது, காரணமின்றி திறக்கக்கூடாது. திறந்தீங்க, நீங்கள் அடிக்கிறீங்க, அடித்து அவரை கொல்றீங்க. கொன்ன பிறகுதான் இந்த கலவரமே வருது. புரியுதுங்களா? கொல்லலைன்னா கலவரமே வராதா? சரி, கலவரம் வந்தது. கலவரத்தில் டெப்டி ஜெயிலர் எப்படி கொல்லப்படுறாரு? எப்படி கொல்லப்படுறாரு? அப்போ கொன்ன நபரே அந்த இடத்துக்கு வரலாமா? வரக்கூடாது இல்லையா? அப்போ இது எல்லாமே வந்து விசாரணை அதிகாரி சிறைவாசிகள்கிட்டே வந்தால் நாங்கள் சொல்லியிருப்போம் என்ன நடந்ததுன்ட்டு. புரியுதுங்களா? அது வரவே இல்லை எங்ககிட்ட. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது ஒரு பக்கத்து செய்திகள் வருது. அதை எப்படி செய்திகளில் ஊடகங்கள்லாம் அரசு தரப்பு செய்தி தான் வருதோ அதே மாதிரி தான் ஒரு திரைப்படத்தையும் ஒரு தரப்பு மட்டும் எடுத்து வெளியிடுறாங்கன்னு சொன்னால் அதுவும் ஒரு விதமான அரசு பயங்கரவாதமாக தான் என்னுடைய பார்வையில் தெரியுது. அவங்க எடுத்து இருந்ததுன்னா இந்த அதிகாரியால் தான் அந்த சிறைவாசி கொல்லப்பட்டார் அப்படின்ற செய்தி போட்டு, புரியுதுங்களா? அதனால தான் சிறைவாசிகள் கிளர்ச்சியில் ஈடுபட்டாங்கன்னு வரணும். அதன் பிறகு நீங்கள் மற்றது என்ன கதை போட்டிருக்கலாம். பட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவர் மாரடைப்பாக இயற்கையாக செத்தா மாதிரி அதை வந்து பயன்படுத்திட்டு கலவரத்தில் ஈடுபட்ட மாதிரி ஒரு திரைப்படம் எடுப்பது என்பது அது நிச்சயமாக மனித உரிமை மீறலாக தான் என்னுடைய பார்வையில் பார்க்குறேன்.
இப்பவும் அதே போல சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உள்ள நிறைய இந்த செந்தில்குமார் போன்ற காவலர்கள்லாம் இருக்காங்க, அந்த மாதிரிலாம் ஏதாவது
இருக்காங்க. நம்ம அதை பற்றி நிறைய பேசுவோம். இருக்கு. நான் 2018 எனக்கு ஒரு கைது பண்ணி குண்டர் சட்டத்தில் இருந்தேன். குண்டர் சட்டத்தில் இருக்கும்போது என்னுடைய அறைக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸர் முரளின்னு சொல்லி ஒரு பையன் இருந்தாப்புல, ரொம்ப தெரிஞ்ச பையன் தான். அவனை ஜெயிலுக்குள்ளே வச்சு கொன்னாங்க. கைதிங்க தான் ஜெயிலுக்குள்ளே அடித்து வச்சு அடித்து கொன்னாங்க. புழல் சிறையில் அது நடந்தது. 2017 புழல் சிறையில் நடந்தது. இதுமாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம பேசுவோம்.
சரிங்க. தொடர்ச்சியாக அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.